தொழாத ஒருவன் தொழக்கூடிய மனைவியோடு வாழ முடியாது என்று ஃபத்வா கொடுத்திருக்கிறார்கள். தொழாத ஒருவன் அப்துல்லா, இப்ராஹிம், முஹம்மது என்று பெயர் வைத்திருந்தாலும் அவன் மரணித்தால் அவனை குளிப்பாட்டக்கூடாது, கவனிடக்கூடாது, அவனுக்கு ஜனாசா தொழுகை நிறைவேற்றக்கூடாது, முஸ்லிம்களுடைய மையவாடிகளில் அடக்கம் செய்யக்கூடாது என்று ஃபத்வா வழங்கி இருக்கிறார்கள். இப்படி இருக்க இன்றைக்கு அதிகமான முஸ்லிம்களை நம்ம பார்க்கிறோம், தொழுகை கிடையாது. அதிலும் வேதனை என்னவென்றால் அதான் சத்தம் கேட்கிறது. பள்ளிவாசல் நடந்து சென்றால் அடுத்தது பள்ளிவாசல், பயானம் காதில் கேட்கிறது, இந்த செய்திகளும் அவர்களுடைய காதுகளுக்கு கிடைக்கிறது. அப்படி இருந்தும் கூட இந்த தொழுகையை பற்றி எந்த கவலையும் கிடையாது. மேட்ச் மிஸ் ஆனால் கவலைப்படுவார்கள். நண்பர்களுடைய போன் மிஸ் ஆகிவிட்டால், கோல் மிஸ் ஆகிவிட்டால் அதற்காக வேண்டி கவலைப்படுவார்கள். விருந்து மிஸ் ஆனால் கவலைப்படுவார்கள். தொழுகை மிஸ் ஆனால் ஒரு கவலையும் கிடையாது. இதே போன்று ஒவ்வொன்றாக நீங்கள் பார்க்கலாம்.